கடந்த 15 மாதங்களாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த இஸ்ரேல் காசா யுத்தம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது Donald Trump தான். இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக டொனால்ட் ட்ரம்ப்புடைய மிகப்பெரிய மாஸ்டர் பிளான் என்னாண்டா, அப்ரஹாம் ஒப்பந்தத்தை நீடிக்கச் செய்வது தான். அது என்ன அப்ரஹாம் ஒப்பந்தம்? இந்த அப்ரஹாம் ஒப்பந்தம் எதை பற்றி கூறுகிறது? எந்தெந்த நாடுகள் இந்த ஒப்பந்தத்துக்குள்ளால் வருகிறது? இந்த ஒப்பந்தத்திற்கும் தற்பொழுது யுத்த நிறுத்தத்துக்கு மத்தியில் இருக்கக்கூடிய தொடர்பு என்ன? இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தின் மூலமாக Donald Trump எதை அவர் உருவாக்க முடிவு செய்கிறார் என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அல்ஹம்துலில்லாஹ், 15 மாதங்களாக நடந்த யுத்தம் தற்பொழுது முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு இரண்டு நாடுகளுக்கு மத்தியிலே ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகு இரண்டு பக்கங்களில் இருக்கக்கூடிய பணைய கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கண்ணியமானவர்களே, இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம் Donald Trump தான். இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப்புடைய மிகப்பெரிய ஒரு மாஸ்டர் பிளான் இருக்கிறது. அந்த மாஸ்டர் பிளான் தான் அப்ரஹாம் ஒப்பந்தத்தை நீடிக்க செய்வது. ஏற்கனவே சோசியல் மீடியாவில் இதை பற்றி Donald Trump என்ன சொன்னார் என்று சொன்னால், இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை நான் கையில் எடுத்து அப்ரஹாம் ஒப்பந்தத்தை நான் நீடிக்க செய்வேன் என்று அவர் சொல்லியிருந்தார். இதற்கு முன்னால் 45வது ஜனாதிபதியாக Donald Trump இருக்கும் பொழுது இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார். இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்துடைய முக்கியமான சாராம்சம் என்னவென்றால், மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய இஸ்ரேலும் மற்றைய அரபு நாடுகளும் ஒரு ஒற்றுமைக்குள்ளால் வர வேண்டும் என்பது தான் இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்துடைய முக்கியமான சாராம்சமே. இந்த அடிப்படையில் இஸ்ரேலுடன் United Arab Emirates, Morocco, Sudan, Bahrain போன்ற முக்கியமான மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டார்கள். தங்களுக்குள்ளால வர்த்தகம், கலாச்சாரம் போன்ற விடயங்களை ஷேர் செய்து கொள்வதற்காக வேண்டி போடப்பட்ட ஒப்பந்தம் தான் இந்த அப்ரஹாம் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்திற்கு எதற்காக வேண்டி அப்ரஹாம் என்ற பெயர் வந்தது என்று பார்த்தால், கண்ணியமானவர்களே, அப்ரஹாம் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பைபிளிலே சொல்லப்பட்ட பெயர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாகத்தான் யூதர்களும் உருவானார்கள், அரபியர்களும் உருவானார்கள். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இவர்கள் மூலமாக அல்லாஹ் அரபிய வழித்தோன்றலை உருவாக்கினான். இவர்களுடைய பரம்பரையில் தான் அரபியர்கள் வந்தார்கள். அடுத்த மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரை வழித்தோன்றலில் தான் யூதர்கள், யகூதிகள் உருவானார்கள். அருமையானவர்கள், இந்த அடிப்படையில் இரண்டு பெரிய சமூகம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தது இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான். இதனால தான் இந்த ஒப்பந்தத்திற்கு ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்று வைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது இந்த சமூகங்களை எடுத்து பார்க்கும் பொழுது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலிருந்து அரபியர்கள் வந்தார்கள். இந்த அரபியர்கள் தற்பொழுது மிடில் ஈஸ்ட் பகுதியில் தான் வாழ்கிறார்கள். மற்ற மகன் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் யூதர்கள். இந்த யூதர்கள் இருக்கக்கூடிய நாடு தற்பொழுது எது என்று பார்த்தால் அது இஸ்ரேல் தான். ஆகவே இந்த அரபு நாடுகளுக்கும் இந்த யூத நாடாகி இஸ்ரேலுக்கும் மத்தியில் ஒரு சமாதான ஒப்பந்தம் ஏற்படுத்துவதற்காக வேண்டி நிர்மாணிக்கப்பட்ட ஒப்பந்தம் தான் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம். வெளிரங்கத்தில் இப்படி ஒரு நோக்கம் இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப்புடைய உள்நோக்கம் என்னாண்டா, மிடில் ஈஸ்ட்ல இஸ்ரேலுக்கு நாங்கள் உதவுவதின் காரணமாக மிடில் ஈஸ்ட் முழுமையாக எங்களுடைய கண்ட்ரோலில் வைத்துக் கொள்ளலாம் என்பது தான். அதே போல சைனா, ரஷ்யா போன்ற சக்தி வாய்ந்த நாடுகள் இந்த மிடில் ஈஸ்டுடைய பகுதிகளை ஆதிக்கம் செலுத்தாமல் வைப்பதற்கும் எங்களால் முடியும். காரணம் என்ன, இந்த மிடில் ஈஸ்ட் அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு வந்துவிட்டால் வேறு நாடுகள் யாரும் இதற்குள்ளால் தலையிட முடியாது. அது அமெரிக்காவுடைய எதிரி நாடாக இருக்கக்கூடிய ஈரானாக இருந்தாலும் சரி, ஈரானுடைய ஆதிக்கத்தையும் இந்த மிடில் ஈஸ்டில் இல்லாமலாக்குவது தான் டொனால்ட் ட்ரம்ப்புடைய மிகப்பெரிய உள்நோக்கமே. இப்படியாப்பட்ட ஒரு உள்நோக்கத்தை வைத்துக் கொண்டு தான் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை Donald Trump உருவாக்குறார். இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் இஸ்ரேலுடன் எந்தெந்த நாடுகள் எல்லாம் இணைந்ததோ அந்த நாடுகளுக்கு பல விதத்தில் அமெரிக்கா உதவி செய்தது. ஒரு நாட்டுடைய பொருளாதார தடையை முழுமையாக நீக்கியது, இன்னொரு நாட்டுக்கு ஆயுத சப்ளை செய்தது. இப்படி பல உதவிகளை செய்து அந்த அரபு நாடுகளிடத்திலே இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்திற்காக வேண்டி அமெரிக்கா கையெழுத்தையும் வாங்கியது. இந்த அரபு நாடுகளை கையெழுத்து போட வைத்ததற்கு மிகப்பெரிய உள்நோக்கம் என்னன்னு சொன்னால், இந்த இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் மத்தியில் யுத்தம் நடக்கும் பொழுது இந்த அரபு நாடுகள் யாரும் காசாவிற்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, மாற்றமாக இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் தான் சப்போர்ட் பண்ண வேண்டும் என்பது தான் இதனுடைய மிகப்பெரிய உள்நோக்கமாக இருந்தது. இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை வெளிரங்கத்தில் பார்க்கும் பொழுது உலக ஒற்றுமை இருப்பது போல விளங்கும். ஆனால் இதில் ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது அரபு நாடுகளுக்கும் யூதர்களுக்கும் மத்தியில் தான். இப்படி இருக்க பலஸ்தீனை ஏன் இந்த ஒப்பந்தத்திற்குள்ளால் அமெரிக்கா சேர்க்கவில்லை என்பது தான் ஒரு கேள்வி. பலஸ்தீன் என்பது ஒரு அரபு நாடு. ஏனைய அரபு நாடுகள் இந்த ஒப்பந்தத்திற்குள்ளால் வரும் பொழுது ஏன் பலஸ்தீனை மட்டும் இவர்கள் சேர்க்கவில்லை என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழும்புகிறது. இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தை அமெரிக்கா நடைமுறைப்படுத்துவதன் காரணமாக இஸ்ரேலுக்கு ஒரு நன்மை இதில் இருக்கிறது. அது என்ன? இவர்கள் நினைத்த பிரகாரம் காசாவை தாக்கலாம். அப்படி தாக்கும் பொழுது இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டும், பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த ஒப்பந்தத்தில் பலஸ்தீனை இல்லாமலாக்கி ஏனைய அரபு நாடுகளை மட்டும் இந்த ஒப்பந்தத்திற்குள்ளால் அமெரிக்கா கொண்டு வந்தது. இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட அரபு நாடுகள் எல்லாம் இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ண வேண்டும். ஏன்? இந்த ஒப்பந்தத்துக்குள்ளால இஸ்ரேலும் முக்கியமான ஒரு நாடாக இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது இன்னொரு நாடு பலஸ்தீன் இஸ்ரேலை தாக்கும் பொழுது பலஸ்தீனுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, ஏன் இந்த ஒப்பந்தத்துக்குள்ளால் பலஸ்தீன் வரவில்லை, அதனால் இஸ்ரேலுக்கு தான் உதவி செய்ய வேண்டும் என்பது தான் அமெரிக்காவுடைய உள்நோக்கமாக இருந்தது. ஆனால் இந்த ஒப்பந்தத்திலே மிகப்பெரிய ஒரு சிக்கல் ஏற்பட்டது. என்னன்னு சொன்னால், சவுதி அரேபியா சொன்ன விடயம்தான். சவுதி அரேபியா இந்த எப்ரஹாம் ஒப்பந்தத்தை பார்த்து அமெரிக்காவிடத்திலே சொன்னார்கள், என்னண்டா இந்த எப்ரஹாம் ஒப்பந்தத்தில் எல்லா அரபு நாடுகளையும் நீங்கள் சேர்த்திருக்கிறீர்கள், ஆனால் பலஸ்தீன் இதிலே சேர்க்கப்படவில்லை, ஏன், என்ன காரணம்? பலஸ்தீனுக்கு ஒரு தீர்வு கிடைக்க வேண்டும், அந்த பலஸ்தீன் தனி நாடாக உலக மக்களுக்கு மத்தியிலே அங்கீகரிக்கப்பட வேண்டும். இப்படி அங்கீகரிக்கப்பட்டு இந்த பலஸ்தீன் இந்த ஒப்பந்தத்திலே சேர்க்கப்பட்டால் தான் நாங்கள் இந்த ஒப்பந்தத்திலே கையெழுத்து இடுவோம் என்று சவுதி அரேபியா இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தை நிராகரித்தது. இஸ்ரேல் காசாவிலே நடத்தக்கூடிய இந்த தாக்குதல் ஒரு இன அழிப்பு என்பதாகவும் சவுதி அரேபியா தெரிவித்திருந்தது. அடுத்த ஒரு முக்கியமான விடயம் என்னன்னா, இந்த இஸ்ரேல் காசாவின் மீது தாக்கிய கொடூர தாக்குதலின் காரணமாக சவுதி அரேபியாவுடைய நீண்ட நாள் எதிரியான ஈரானுடன் ஒரு ஒற்றுமை ஏற்படுத்தி கொண்டது. சவுதி அரேபியாவும் ஈரானும் கைகோர்த்து கொண்டது. இது இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்திற்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக ஏற்பட்டது. ஏன்னு சொன்னா, இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தில் சவுதி அரேபியா இணைந்தால் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பவர் கிடைத்துவிடும். ஆனால் தற்பொழுது சவுதி அரேபியா ஈரானுடன் இணைந்ததின் காரணமாக அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலி ஏற்பட்டு விட்டது. சவுதி அரேபியா இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்தில் ஏனைய நாடுகளுடன் இணைந்து விட்டால், எப்படி யூரோப்ல நேட்டோ என்ற அமைப்பு மிக சக்தி வாய்ந்த அமைப்பாக இருக்கிறதோ, இந்த அளவுக்கு மிடில் ஈஸ்ட்ல இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்திலே இணைந்த நாடுகள், அதாவது சவுதி இணைய வேண்டும். சவுதி இணைந்தால் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாடுகளாக, சக்தி வாய்ந்த ஒரு குழுவாக இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய நாடுகள் உருவாகும். இந்த அப்ரஹாம் ஒப்பந்தம் பவர்ஃபுல்லாக மாறுவதற்கு அமெரிக்கா இரண்டு விடயங்களை எதிர்பார்க்கிறது. முதலாவது என்ன, சவுதி அரேபியா இந்த ஒப்பந்தத்துக்குள்ளால் வர வேண்டும். இரண்டாவது, ஈரானுடன் ஒற்றுமையாக தற்பொழுது இருக்கக்கூடிய சவுதி அரேபியா அந்த ஒற்றுமை இல்லாமலாக்க வேண்டும். கைகோர்த்த சவுதி அரேபியா கையை விட வேண்டும் என்ற இரண்டு குறிக்கோள் அமெரிக்காவுக்கு இருக்கிறது. இந்த இரண்டு விடயங்கள் நடந்தால்தான் மிடில் ஈஸ்டுடைய முழு கண்ட்ரோலையும் அமெரிக்காவுக்கு எடுக்க முடியும். இந்த இரண்டு விடயங்கள் நடக்க வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேல் காசாவின் மீது நடாத்தக்கூடிய அந்த தாக்குதல் நிறுத்தப்பட வேண்டும். இந்த உள்நோக்கத்திற்காகத்தான் உடனடியாக Donald Trump இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்தார். இந்த யுத்த நிறுத்தத்தின் மூலமாக சவுதி அரேபியா மீண்டும் இந்த அப்ரஹாம் ஒப்பந்தத்திலே இணைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஈரானுடன் கைகோர்த்த சவுதி அரேபியா கையை விரிப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று Donald Trump நம்பி இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை உடனடியாக செய்து முடித்தார். இதுதான் டொனால்ட் ட்ரம்புடைய மிகப்பெரிய மாஸ்டர் பிளான். மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய எண்ணெய் வளங்களையும் அந்த எண்ணெய் வளங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகளையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல வைத்திருப்பது தான் டொனால்ட் ட்ரம்புடைய மிகப்பெரிய மாஸ்டர் பிளானாக இருக்குது. அதாவது இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய மாஸ்டர் பிளான். அதனால இந்த யுத்த நிறுத்தத்தின் மூலமாக பலஸ்தீனுக்கு டொனால்ட் ட்ரம்ப்புடைய முழுமையான ஆதரவு கிடைக்குமா என்று பார்த்தால் யோசிக்க வேண்டிய விடயம் தான் கண்ணியமானவர்களே. ஏனென்று சொன்னால் Donald Trump தற்பொழுதும் சரி, இதற்கு முன்னால் ஜனாதிபதியாக இருந்த காலத்திலும் சரி, அவர் இஸ்ரேலை தான் முழுமையாக ஆதரித்தார். Donald Trump மட்டுமல்ல, யாரெல்லாம் அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருக்கிறார்களோ அவர்கள் அனைவரும் இஸ்ரேலை தான் ஆதரித்திருக்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்று நான் ஒரு பதிவிலே பேசியிருக்கிறேன். ஏனென்று சொன்னால் அமெரிக்காவில் யாராவது ஒருவர் ஜனாதிபதியாகிவிட்டால் அவர் சுயமாக முடிவெடுக்க முடியாது. அவருக்கு மேலால் கிட்டத்தட்ட 11 யூத தலைகள் இருக்கிறார்கள். அந்த 11 யூதர்கள் சொல்லக்கூடிய விடயங்களைத்தான் அமெரிக்கா ஜனாதிபதி செய்ய வேண்டும். எனவே தான் இதுவரை வந்த அனைத்து அமெரிக்க ஜனாதிபதிகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் தற்பொழுது Donald Trump வந்ததின் காரணமாக பலஸ்தீனிலே முழுமையான சுதந்திரம் ஏற்படுமா என்று பார்த்தால் அல்லாஹ் தான் மிக அறிந்தவன். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அந்த மக்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்த வேண்டும். Donald Trump மூலமாக முழுமையாக ஆதரவு பலஸ்தீனுக்கு கிடைப்பது என்பது சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய விடயம்தான். இஸ்ரேல் இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம் நிறைவேற்றப்படும் வரை அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிறைவேற்றப்பட்டுவிட்டால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நன்மை என்ன? காசாவிலே எந்த ஒரு அரசாட்சியும் ஏற்படாது, எங்களுடைய கண்ட்ரோலை இந்த காசாவை வைத்துக் கொள்ளலாம். இதற்காக வேண்டி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம் நடாத்தப்படாவிட்டால் அவர்கள் மீண்டும் காசாவை தாக்குவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் இருக்கக்கூடிய பிரமுகர்கள் சொல்கிறார்கள். தாக்கிவிட்டு அவர்கள் என்ன சொல்வார்கள்? இந்த காசா மக்கள் தான் இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை மீறிவிட்டார்கள், அவர்கள் தான் முதலில் எங்களை தாக்கினார்கள், அதற்காக வேண்டி பாதுகாப்புக்காக வேண்டித்தான் நாங்கள் அவர்களுக்கு பதில் தாக்குதல் நடத்தினோம் என்றெல்லாம் இந்த இஸ்ரேல் கதைவிட ஆரம்பிப்பார்கள். தற்பொழுது இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் ஒரு யுத்த நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டது, சமாதான ஒப்பந்தம் ஏற்பட்டது. அந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தத்திற்கு பிறகும் இஸ்ரேல் லெபனானை அடித்துக் கொண்டு தான் இருக்கிறார்கள், தாக்குதலை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அதனால் இந்த காசா இஸ்ரேலுக்கு மத்தியிலே நடந்திருக்கக்கூடிய இந்த யுத்த நிறுத்த ஒப்பந்தம் எந்த அளவுக்கு சாத்தியமானது என்று பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அதனால இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் என்பது தற்காலிகமானது, நிரந்தரமானது கிடையாது. எது எப்படி இருந்தாலும், இவர்கள் எப்படி பிளான் போட்டாலும், எந்த மாஸ்டர் பிளான் போட்டாலும் இவர்களுக்கு மேலால் ஒருவன் இருக்கிறான். ஒமக்கரு மக்ரன் ஒமக்கர்னா மக்ரன், அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், நாங்களும் சூழ்ச்சி செய்தோம். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், அல்லாஹ் சூழ்ச்சி செய்பவர்களை மிகச் சிறந்தவன் என்பதாக குர்ஆனிலே கூறுகிறான். இதைவிட பயங்கரமான சூழ்ச்சி செய்த சமுதாயம் உலகத்திலே வாழ்ந்தார்கள். அவர்களுடைய சூழ்ச்சிகள் எப்படி தவிடு பொடியாக்கப்பட்டது, அவர்களுடைய முடிவு எந்த அளவுக்கு பயங்கரமாக மாறியது என்பது எங்களுக்கு தெரியும். கண்ணியமானவர்களே, சாதாரண ஒரு சாம்பிளாகத்தான் அல்லாஹ் லாஸ் ஏஞ்சல்ஸுடைய தீயை காட்டியிருக்கிறான். இதன் மூலமாகவும் இவர்கள் படிப்பினை பெற வேண்டும். மீண்டும் இந்த காசாவிலே இவர்கள் தாக்குதல் நடத்தினால் அல்லாஹுடைய திட்டம் எந்த அளவுக்கு இருக்கிறது என்று அவன் ஒருவனுக்கு மட்டும் தான் தெரியும். ஆகவே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். அவன் இந்த காசா மக்களை நிச்சயமாக பாதுகாப்பான். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த யூதர்களுடைய அமெரிக்காவுடைய திட்டம் செல்லுபடியாகுமா அல்லது வேற ஏதாவது ஒரு முடிவு ஏற்படுமா என்று. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. நிரந்தரமான ஒரு தீர்வை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்துவானாக. அவர்கள் சுதந்திரமாக, அவர்கள் எந்த ஒரு பயமும் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை கழிக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் மாற்றுவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.